ஹாய் மக்களே, நான் வந்து யூடியூப் நான் எப்படி தொடங்கினேன் அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் வந்து எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு ஒரு டைம் போயிருந்தோம் லீவில். அப்போ வந்து எங்கள் தங்கச்சி பையன் என்ன பண்ணான், பெரியம்மா பெரியம்மா யூடியூப்பில் நீங்கள் வீடியோ போடுங்க பெரியம்மா அப்படின்னு சொன்னான். அப்படியாடா, அப்படி ஒரு இது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னே யூடியூப் வந்து நான் தொடங்கினேன். சரி யூடியூப்பில் வீடியோ போட்டேன், எல்லாம் பண்ணேன். இடையில வந்து எனக்கு யூடியூப் போடும்போது வந்து எப்படி போடணும், ஓன் கண்டென்ட்டாக போடணுமா இல்லை ஒரே கண்டென்ட்டாக போடணுமா அப்படிலாம் எனக்கு தெரியல. சரி அதுக்கப்புறம் போடும்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், இந்த அஜித் பாட்டு ஒரு பாட்டு எடுத்து போட்டுட்டேன். அப்போ என்னாச்சுன்னா நம்மளுக்கு வந்து போடும்போது காப்பிரைட்டு கொடுத்துட்டாங்க. காப்பிரைட்டு கொடுத்த உடனே ஒரு மூணு மாதத்துக்கு வியூவர்ஸே ஒழுங்காக போகல. எனக்கு இருக்கிற பிரச்சனைகளை நான் சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் இதுக்கு மேலே இருக்கிறவங்க நல்லா போடணுன்றதுக்காக தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். மூணு மாதம் வியூவர்ஸே போகல. அதுக்கப்புறம் படிப்படியாக வியூவர்ஸ் போச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கினேன் நம்ம ஓன் கண்டென்ட்டாக தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்புறமா ரீல்ஸு, காமெடி, அப்புறம் எனக்கு மெயினாக ஆன்மீகம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம் எல்லாமே கலந்து நம்ம வந்து போட்டேன். நம்ம போடும்போதே வந்து அந்த டைட்டில் கொடுத்துடணும், நம்ம எதுக்காக போடுறோம் என்னான்ட்டு போட்டோம்னா, ஏன்னு கேட்டால் நம்ம சேனலுக்குள்ளார போயிட்டு அவ அதை அதை பார்த்தாங்கன்னா அதை வச்சு நம்மளை வந்து நம்மளுக்கு வந்து வியூவர்ஸ் வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம டைட்டில் வந்து வச்சிடணும், நம்ம இதுக்காக தான் நம்ம வீடியோ போடுறோம் இப்படின்னு சொல்லிட்டு போட்டுடணும். சரி அந்த மாதிரி போட்டேன். எனக்கு யூடியூப் தொடங்கும் போது எனக்கு என்ன ஏதுன்னே தெரியாது. அதுக்கப்புறம்தான் நம்ம வந்து எப்படி போடணும், இல்லை பப்ளிக்கில் போடணுமா இல்லை அன்லிஸ்ட்டில் போடணுமா அப்படின்றது கூட நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் படிப்படியாக தெரிஞ்சு அப்புறம் அன்லிஸ்ட்டில் போட ஆரம்பித்தேன். சரிங்களா, அன்லிஸ்ட்டில் போட்டு ஒவ்வொரு வீடியோவாக அப்டேட் கொடுத்தேன். இந்த மாதிரி அப்படியே வந்துச்சு. வந்துட்டா அதுக்கப்புறம் பார்த்தா வாட்ச் ஹவர்னு ஒன்று இருக்குது. சரி நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் ஆயிரம் வந்துருச்சுப்பா அப்படின்னு யோசிச்சா நம்மளுக்கு பணம் வந்துடும் போல் அப்படின்னு நானும் எல்லாரும் மாதிரி நினச்சிட்டேன். கண்டிப்பாக நம்மளுக்கு பணம் வரலைங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா மூவாயிரம் வாட்ச் அவர் எடு ஃபஸ்ட்டு எடுக்கணும். ஃபஸ்ட்டு மூவாயிரம் வாட்ச் அவர் எடுத்தால் தான் அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஜாயின் பட்டன் வரும். அதுக்கப்புறம் சூப்பர் thanks, super sticker வரும். அதுக்கடுத்து நாலாயிரம் வாட்ச் அவர் வந்தால் சரி ஓகே வந்துருச்சு. வந்துடுச்சா அதுக்கப்புறம் எல்லா ப்ராப்பர்ட்டியும் கரெக்டாக நாம் பண்ணணும். சரிங்களா? ஆதார் கார்டு ஒரே மாதிரியே இருக்கணும், பான் கார்டு ஒரே மாதிரியே இருக்கணும். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து பேங்க்கில் வந்து ஸ்விஃப்ட் கோடு நம்பர் அது வாங்கணும். நிறைய ப்ரொசீஜர் இருந்துச்சு. ஓகே ஒரு வழியாக எல்லாமே கரெக்டாக வந்துருச்சா? கரெக்டாக வந்துருச்சுன்ட்டு எல்லாம் போய் உள்ளார போய் போட்டால் நம்ம வந்து என்னாச்சுன்னா எனக்கு சில பிரச்சனைகள்லாம் வந்துடுச்சு. அந்த ஷிஃப்ட் கோடு நம்பர் வாங்குறதுக்கு அது இதுன்ட்டு எல்லாம் ஏதோ ஒன்று பண்ணோம். கிடைச்சாலும் என்னாச்சு, சேனலில் வந்து மானிட்டேஷன் ஃபெயில்டு அப்படின்னு வந்துருச்சு. அச்சோச்சோ என்னடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஷிஃப்ட் கோடு நம்பர் அதை தேடி ஹெட் ஆஃபீஸ் போயிட்டு அதை தேடி எடுத்துன்னு வந்து அதுக்கப்புறம் போட்டோம். அப்புறம் ஃபான் கார்டில் பிரச்சனை, அது எல்லாமே கரெக்ட் பண்ணி ஃபான் கார்டு போட்டு அதுக்கப்புறம் பண்ண நல்லபடியாக நம்மளுக்கு மானிட்டேஷன் கிடச்சிருச்சு. ஓகே, மானிட்டேஷன் கிடச்சிருச்சு, நம்மளுக்கு பணம் வந்துடும் அப்படின்னா இல்லை, அது வந்து நூறு டாலர் நம்மளுக்கு ஏறணும், நூறு டாலர் ஏறணும். அப்புறம் பின் பட்டன் நம்மளுக்கு வரணும். அது வந்து வந்த பின்னாடி தான் நம்ம பணமே வந்து நம்மளுக்கு அக்கௌண்ட்டில் ஆட் ஆகும். இது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதில் மானிட்டேஷனில் வந்து நம்ம வந்து விளம்பரம் வர்றதுக்கு அதை ஆட் பண்ணி விடணும், லாங் வீடியோ போடணும். அதில் விளம்பரம் வந்தால் தான் நம்மளுக்கு அமௌண்ட் வரும். இத்தனையும் நிறைய பிரச்சனை இருக்குது யூடியூப்பில். பார்த்து உஷாராக நீங்கள் வந்து யூடியூப் ரன் பண்ணுங்கள். நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன், ஆனாலும் எனக்கு வந்து இன்னும் பணம் வந்து ஆட் ஆகலை. அது நம்ம நம்ம திறமையை பொறுத்து தான் பணம் வந்து நம்மளுக்கு எப்படி வந்து விளம்பரம் வருது, விளம்பரத்தில் எப்படி ஷார்ட்ஸ் வீடியோவில் எந்த மாதிரி வரும், அதுக்கப்புறம் லைவு போட்டால் நம்மளுக்கு பண்ணுறவங்க சூப்பர் thanks பண்ணுறவங்க இல்லை மெம்பர்ஷிப்பில் சேர்றவங்க அதெல்லாம் சேர்ந்தாதான் நம்மளுக்கு பணம் பணம் ஆட் ஆகும்போது தான் நம்ம பணம் எடுக்க முடியும். யூடியூப் அந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வந்தாலும் நம்ம ஓன் கண்டென்ட்டாக பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதுக்கு மேலே எடுக்கிறவங்க நீங்கள் வந்து ஒரே கண்டென்ட்டாக போட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வியூவர்ஸ் வரும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு சப்ஸ்கிரைபிளாக சஸ் சப்ஸ்கிரைப் ஈஸியாக வாங்கலாம். ஆனால் நம்மளுக்கு வந்து லைக்கும் வந்து வந்துடலாம். ஆனால் லைக்லேயோ சப்ஸ்கிரைப்லேயோ நம்மளுக்கு எந்த இதுவும் வராது, காசு வராது. ஒன்லி ஹேடு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து காசு வரும். அது இல்லாமல் லைவில் நம்மளுக்கு மெம்பர்ஷிப் சூப்பர் thanks பண்ணால் நம்மளுக்கு பணம் வரும். இதுதான் யூடியூப்லேயே ப்ரொசீஜர். இதெல்லாமே பார்த்து யூடியூப் வந்து ரன் பண்ணுங்க. எனக்கு என்ன போயிட்டுருக்கிறது, எனக்கு இன்னும் பின் பட்டன் வரல. கண்டிப்பாக அது வந்தால் தான் நம்ம அக்கௌண்ட்டுக்கே பணம் ஆட் ஆகும். அது வரைக்கும் நான் காத்துட்டு தான் இருக்கணும். இதுதான் நான் வந்து யூடியூப்பில் நடந்த எனக்கு நடந்துட்டுருக்கிற விஷயம். இது நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்னு தான் நான் வந்து இதை போடுறேன். எல்லாரும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமான விஷயத்தை எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.